ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன் பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இது யோகம் தரக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமையுதுங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏன்னா கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை, நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு சிறந்த ஒரு அற்புதமான ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது சொந்த பந்தங்கள் மூலமாக சில சந்திப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உறவினர்களை மீட் பண்ணி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்குங்க. சண்டை சச்சரவு இல்லாத அமைதியான வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் நினைத்தால் உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தலாம். அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்க தயங்காமல் மேற்கொள்ளலாங்க. நெருக்கமான நண்பர்களாகட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்கள், உங்களது சொந்த பந்தங்கள், உங்களது அண்டை வீட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. புரிதல் இருக்கும்போது அதுல பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். அதனால உங்களுக்கு சந்தோஷம், நெருக்கம் அதிகரிக்கும். உறவுகள் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்றக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சி இப்பொழுது காத்திருக்கிறது. நீங்கள் உங்களது வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்க கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற விரிவாக்க பணிகளை தாராளமாக செய்யலாம். அதற்கான நல்ல சூழல் இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த தினம் உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு திருப்தியான சூழல் ஏற்படுங்க. ஏன்னா பதவி உயர்வுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மாணவர்கள் மற்றும் அலுவலக பணி இருக்கிற அனைவருக்குமே வந்து சிறந்த வாய்ப்புகள் உருவாகும் போது அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மறைமுகமாக உங்கள் காரியங்கள் வளர்ச்சிக்கு என்னென்ன தடை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த மறைமுக தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் அகற்றி வெற்றிகரமாக இன்றைய நாளை வந்து சிறப்பாக வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள் அதனால சொல்லலாங்க. ஸோ இப்பொழுது நீங்கள் உங்களது முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். கல்வி சம்பந்தமாக மாணவர்கள் வந்து முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு திருப்தியான சூழல் இருக்கும்போது உங்களது பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். இன்றைய தினம் சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சொந்த வீடு கட்டணுங்கிறது ஒரு கனவா வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. உங்க சொந்த ஊர்லயே, நீங்க இருக்கக்கூடிய ஊர்லயே வந்து உங்களுக்கு அல்லது உங்க பிறந்த ஊர் எதுவோ அந்த ஊர்ல வந்து இப்போ அசைய சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க, அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் நினைத்த காரியங்கள் பெரும்பாலானவை நீங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மூன்றாம் நபர் தலையீடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அந்த மாதிரி சூழல் ஏற்படும் போது நீங்க உறவுகளில் விரிசல் ஏற்படாமல் தவிர்க்க உட்கார்ந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்களது காதலர் கூட இன்னைக்கு வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. பிரச்சனைகளை தவிர்க்கிறதுல நீங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. அதனால எப்படியெல்லாம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணுமோ அப்படிங்க உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக காதல் வாழ்க்கையில் நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் நீங்க என்ன காரியங்கள் நினைச்சாலும் அதை முடிக்க முடியுங்கிறதுனால நீங்க எந்த விஷயத்தையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை உங்க காதலர் கூட ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகள் பெறுங்கிறதுனால நீங்க தாராளமாக சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். புதிய நபர்கள் அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல வியாபார வளர்ச்சி இருக்குங்க. விரிவாக்கம் செய்ய முடியும். உங்களுக்கு இதுவரைக்கும் தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் இப்பொழுது மனசு மாறி உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. ஏன்னா இன்னைக்கு தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க ஏற்கனவே செய்த முயற்சிகள் காரணமாக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மூலமாக மனதில் தன்னம்பிக்கை உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. இருப்பிடத்துக்காக, அதாவது வீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு இன்னைக்கு அதிகமான முதலீடுகளை நீங்க செய்வீங்க. இந்த தினம் புதிய முயற்சிகள்லாம் தேடி வரும்போது அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு முயற்சிகள் நிறைய செய்து வெற்றிகளை பெற முடியுங்க. நல்ல லாபம் அதன் மூலமாக உங்களுக்கு உத்தரவாதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் தாராளமாக செய்ய உகந்த ஒரு நாள். மனதில் என்ன படுதோ அந்த மனசுல பட்டக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ மனசுல தோன்றதை நீங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறத பத்தி நீங்க பயந்துக்கவே தேவையில்லைங்க. உங்க கருத்துக்களை வெளியிடலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது.
மிக மகிழ்ச்சியாக ரிலாக்ஸாக இன்றைய தினம் மாலை நேரம் உங்கள் வாழ்க்கை துணையோடு ஓய்வாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு யோகமான சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. பொன்னிறம் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்களது நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு அனைவரிடமும் நெருக்கமான அனைவரிடமும் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. மற்றவங்க உங்ககிட்ட என்ன யோசிக்கிறாங்க, என்ன விதமான விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உறவினர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படுகிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்க வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய பழுதுகள்லாம் சீர் செய்து வைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் ஒரு மன திருப்தி இன்னைக்கு ஏற்படுங்க. ஏன்னா பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். ஸ்ட்ராங்கான நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை உங்க அலுவலக பணியில் இருக்குங்க. இந்த தினம் உங்க கருத்துக்களை வெளியிடுறதுல நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லை. அதன் மூலமாக நிறைய பாராட்டுகள் உண்டு. மறைமுகமாக என்னென்ன தடைகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அந்த தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் உடைத்தெறிந்து வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.